यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुग्म व्यामोहतस्तदितराणि तृणाय मेने। अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धो रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये।
அடியேன் அன்பான நமஸ்காரங்கள். திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம் அப்படிங்கிற அற்புதமான தலைப்புல இதுவரைக்கும் எண்பது வார்த்தைகளை நம்ம அனுபவிச்சுட்டோம். கேட்காதவாளா இப்ப கேட்டுட்டு வாங்கோ, ரொம்ப ஆச்சரியமாகும், அற்புதமாகும். திருக்கோளூர் பெண்பிள்ளை ரொம்ப அழகா எல்லாத்தையும் எடுத்து சொல்லியிருப்பா. அவ சொன்ன வரையில அது எனக்கு தெரிந்தவரை உங்களுக்கும் நான் சொல்லியிருப்பேன். இன்னைக்குதான் கடைசி வாசகம். இதோட இந்த எபிசோட முடிஞ்சிருத்து. எண்பத்தோரு வார்த்தைகள். இன்னைக்கு அற்புதமான வாசகம். என்ன வாசகம் தெரியுமோ? துறைவேறு செய்தேனோ பகவரை போலே அப்படிங்கிற ஆச்சரியமான வாசகம். இப்ப பகவரை போலே அப்படிங்கும்போது பகவர் அப்படின்னா பக்தர்னு அர்த்தம். அப்போ ஒரு முக்கியமான பக்தரை பத்தி தான் பேச போறா. அதான் திருக்கோளூர் எடுத்து சொல்ல போறா. இது கடைசி வாக்கியமா இருக்கிறதுனால இது ரொம்ப மிக சிறந்த வாக்கியமா சிறப்பானதாக இருக்குமான்னு கேட்டா நிச்சயமாக இவரோட எல்லா வாசகங்களுமே ரொம்ப அற்புதமான மிகச்சிறந்த ஆச்சாரியர்களை பத்தியும் ஆழ்வார்களை பத்தியும் சொல்லக்கூடிய வாசகங்கள். அது மட்டும் கிடையாது, திரேதாயுகம், துவாபர யுகம், இந்த யுகத்தில் வாழ்ந்த மிகச்சிறந்த பக்திமான்கள் சரணாகதி பண்ணவா, இந்த விபீஷண மாதிரி சரணாகதி பண்ணவா எல்லாம் சொல்லியிருக்காளே. அப்போ சரணாகதி பண்ணி அந்த பெருமாளிடத்துல தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்ட அற்புதமான மனிதர்களை பத்தி தான், அற்புதமான மகனியர்களை பத்தி தான் திருக்கோளூர் பெண்பிள்ளை சொல்லிட்டே வரா இல்லையா? இன்னைக்கு தான் கடைசி வாசகம். இதோட இந்த எபிசோடு முடிஞ்சிருத்து. இப்ப எல்லாருக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. எண்பத்தோரு வார்த்தைகள் எல்லாரும் கேட்கட்டும். அன்றாடம் எண்பத்தோரு வார்த்தைகளை நம்ம சேவிக்கவே சேவிக்கலாம், ஆத்திலேயே சொல்லலாம். அதுவே மிக பெரும் சிறந்த விஷயம்னா எல்லா பக்தர்களும் நம்ம நினைவு கூர்றோம் இல்லையா? அதனால எல்லாரும் கேளுங்கோ. இப்ப இன்னைக்கு இந்த வாசகத்துக்குண்டான அந்த நடுநாயகன் யார், பகவரை போல அப்படிங்கிற இந்த அற்புதமான இந்த பக்தவரை பத்தி திருக்கோளூர் பெண் பிள்ளை ராமாயணத்துல என்ன எடுத்து சொல்றான் அப்படிங்கறத நம்ம ரொம்ப சுவாரஸ்யமா கேட்போம். வாங்கோ. இப்ப இந்த இடத்துல துறை வேறு செய்தேனோ பகவரைன்னு சொன்ன இல்லையா? இப்ப இந்த பகவர் அப்படிங்கிற இந்த பக்தர், இப்ப பகவர் அப்படிங்கும் போது இவர்கள் இவரோட திருநாமம்லாம் அப்படி கிடையாது. இவர் மிகச்சிறந்த பக்தர், பிராமண வைஷ்ணவ குலத்தில் பிறந்த ஆச்சரியமான ஒரு மகனீயர். இவர் அவதரித்த திவ்யதேசம் எது தெரியுமோ?
திருவகிந்திரபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவஹீந்திரபுரம் அப்படின்னு சொல்லுவா. இன்னைக்கு கடலூருக்கு பக்கத்துல இன்னைக்கும் இருக்கக்கூடிய அற்புதமான திவ்யதேசம். இந்த திவ்யதேசம் நடுநாயகமான ரெண்டு, அதாவது இரண்டு நடு நடுநாட்டு திவ்யதேசம் சொல்லுவா இல்லையா, அந்த திவ்ய தேசத்துல ஒரு திவ்யதேசம் தான் இந்த திருவகீந்திரபுரம். இப்ப இன்னொன்னு போது திருக்கோவிலூர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவிக்கிர பெருமாள், இன்னைக்கு ரொம்ப ஆச்சரியமாக காட்சி கொடுக்கக்கூடிய உலகளந்த பெருமாள் இருக்கக்கூடிய திருக்கோவிலூர். இப்ப இந்த திருக்கோவிலூர் தான் மூன்று ஆழ்வார்களும் ஒன்றாக சேர்ந்து அந்த பகவானுக்கு முதல் நூற்றாந்தாதி, இரண்டாம் நூற்றாந்தாதி, மூன்றாம் நூற்றாந்தாதியை சமர்ப்பிச்சவா. அந்த பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்ணுவா. இப்ப இந்த இடத்துல இந்த திருவகிந்தபுரம் அப்படிங்கிற இன்னொரு நிலைநாத திவ்யதேசம், இதனோட பெருமைகளை சொல்லியே மாலாது. திவ்ய தேசத்துக்குன்னே ஒரு எபிசோட் போடலாம். அப்பேற்பட்ட ஆச்சரியமான திவ்ய தேசம் தான் இந்த திருவகிந்திரபுரம். இப்ப இந்த திருவகிந்திரபுரத்துக்கு பெருமாளால இங்க ஆச்சரியமா, ஏன்னா எங்க பெருமாள் வந்து திவ்யதேச பெருமாள் இல்லையா, மங்க ஆழ்வார்களால மங்களாசாசனம் பட்ட பெருமாள். அப்புறம் ஆழ்வார்கள்லாம் மங்களாசாசனம் சொல்லும் போது என்ன ஆச்சரியமாக செய்யத்தாமரே செழும்பனை திகழ்தரு திருவகிந்திரபுரமே அப்படின்னு அப்படியே கொண்டாடி இருப்பார் நம்மாழ்வார். இப்ப நம்மாழ்வார் மட்டுமா, நம்மளோட கலியன் திருமங்கையாழ்வார் அவர் என்ன ஆச்சரியமாக சொல்லிப்போ தெரியுமோ, மலைவளர் அகில் குந்தி திரை கொணர்ந்து அனை நதிவயில் புகு திருவஹீந்திரபுரமே அப்படின்னா அப்படியே நதிகள்லாம் சூழ்ந்து மிக செழுமையாக ரொம்ப அற்புதமாக காட்சி எடுக்கக்கூடிய திருவகிந்திரபுரம். அந்த திருவகிந்திரபுரத்துல அந்த பெருமாளை ஒரு தடவையாவது அந்த வாழ்க்கையிலுமே தரிசனம் பண்ணிட்டு வரணும். அந்த தேவநாத பெருமாள் தேவர்களுக்கெல்லாம் தலைவனவன், அப்பேற்பட்ட ஆச்சரியமான பெருமாள். அங்க இருக்கிற தாயார் வந்து ஹேமாம்புஜவல்லி தாயார். இப்ப இந்த இடத்துல திருவகிந்திரபுரம் அப்படின்னு சொல்லும்போது இந்த பெருமாளுக்கே உண்டான அற்புதமான குணாவேசங்கள், இல்ல அற்புதமான அந்த காட்சி, ஆஹ் பெருமாளோட அந்த அனுகிரகம், இதெல்லாம் சொல்றோம் இல்லையா. இதையெல்லாம் தாண்டி இந்த இடத்துல மிக சிறப்பான ஒரு விஷயம் இருக்கு. என்ன தெரியுமோ, நம்ம ஆச்சாரியன் வைணவ ஆச்சாரியன் வேதாந்த தேசிகன் அவர் இந்த இடத்துல தங்கி இருந்து, இன்னைக்கும் நீங்க திருவஹீந்திரம் போனீங்கன்னா அவரோட திருமாளிகை நீங்க தரிசிக்கலாம். அங்க தங்கி இருந்து இந்த பெருமாளுக்கு அதீத கைங்கரியங்கள் செய்து கொடுத்தவர். இப்ப நம்ம தூப்புல் வேதாந்த தேசிகர் சொல்லும் போது இவர் வந்து காஞ்சிபுரத்தில் பக்கத்துல இருக்கிற தூப்புல் அப்படிங்கிற இடத்துல அவதரித்த மகான். இவரோட காலகட்டம் என்ன தெரியுமோ, ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்பது ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது, நூறு வருட காலங்கள் வாழ்ந்தார். ஆனா இருபது வயதுக்குள்ள இவர் இவர் அருளி செய்த கிரந்தங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் நம்மளால இன்னைக்கு நம்ம படிச்சாலே புரிஞ்சுக்க முடியாது. அப்பேற்பட்ட ஆச்சரியமான கிரந்தங்கள், அவ்வளவு நுணுக்கமாக ஆழ்வார்களோட அந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தமாகட்டும், ஆஹ் வடமொழி வேதங்களாகட்டும், எல்லாத்தையுமே மிக சரியான முறையில ஆச்சரியமான கிரந்தங்களை சாதிச்சு கொடுத்தவர் தான் வேதாந்த தேசிகர். இப்ப இவரோட வாழ்க்கை வரலாறும் நம்ம வந்து பிற்க ஒரு எனக்கு நேரம் கிடைக்கும் போது இவரோட நான் அந்த எனக்கு எபிசோட்ல போடுறேன். அவ்வளவு அற்புதமாக இருக்கும் கேட்கறதுக்கு. எப்படியெல்லாம் அந்த பெருமாளெல்லாம் அவர் காப்பாத்தி கொடுத்தார் அப்படிங்கிறதுலாம் அவரோட வாழ்க்கை வரலாறு கேட்கும் போது நமக்கு கண்ணுல தண்ணியே வந்துடும். இப்ப ஏற்பட்ட ஆச்சாரியர்கள்லாம் இருந்த காலத்துல நாம இவரோட வழிவரை நாம அனுபவிச்சிருக்கோம், நம்ம இங்கெல்லாம் பிறந்திருக்கோமே, நாமெல்லாம் இந்த உலகத்துக்கு ஒண்ணுமே செய்யலையே அப்படின்னு நமக்கு தோணும். அப்பேற்பட்ட அற்புதமான ஆச்சாரியன் தான் வேதாந்த தேசிகர். அவர் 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 இந்த இடத்துலதான் இந்த அயக்ரீவ பெருமாள் இருக்கார் இல்லையா. இப்ப இந்த அயக்ரீவர் சொல்றது இந்த இடத்துல கருட நதி அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளே இந்த இடத்துல கருட நதியை ஏற்படுத்தி கொடுத்தாரு. இன்னைக்கும் போனீங்கன்னா அந்த நதி வந்து வற்றாமல் ஓடிக்கொண்டிருக்கிற கருட நதி. இந்த கருட நதி கலக்கிறதுதான் ஆஹ் பெருமாள் வந்து கீழே எழுந்திருப்பார். அதாவது தேவநாத பெருமாள் ஹேமாபுதல்லி தாயார் கீழே எழுந்திருப்பா. நீங்க வந்து மேல போனீங்கன்னா ஹயக்ரீவர் இருப்பார். ஹயக்ரீவ மலை அது. அங்க போனீங்கன்னா அங்க கண்டாமணி இருக்கும். பெரிய வேதாந்த தேசிகரே கண்டாமணி அம்சம் சொல்லுவா இல்லையா, அங்க இருக்கும். அப்பயே நீங்க சேவிச்சுக்கலாம். ஆச்சரியமான திவ்யதேசம் இது. இந்த திவ்யதேசத்துக்கு இன்னும் சில பெருமைகள் இருக்கு. சரி, இது என்னது துறை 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 வேறு செய்தவனு யாரையோ பத்தி சொல்லிட்டு திவ்யதேச பெருமையா சொல்றீங்களே அப்படின்னு சொல்லும்போது, எப்பவுமே திவ்யதேசத்தோட பெருமைகளை எல்லா இடத்துலயும் நம்ம சொல்லிதான் ஆகணும். ஏன்னா ஆழ்வார்களால மங்களாசாசனம் பட்ட திவ்யதேசம் இல்லையா, ஆனா நம்ம சொல்லணும். அதுல முக்கியமா இன்னைக்கு அவதரித்த இந்த ஆச்சரியமான மகான் இருக்கார் இல்லையா, இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பேச போறோமோ பகலவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை பத்தி பேச போறோமே, அந்த பகவர் அவதரிச்சதே இந்த இடத்துல தானே. அப்ப இந்த இடத்துக்கு உண்டான சில மகிமைகளை நம்ம தெரிஞ்சுக்கிறது தப்பு இல்லை இல்லையா. அதனால இந்த திவ்யதேசத்துக்கான பெருமைகளை நான் சில பெருமைகள் வண்டி எல்லாம் மொத்தமா நான் திவ்யதேசத்தை பத்தி சொல்ல போறது இல்ல, சில பெருமைகளை சொல்றேன் கேளுங்க. இந்த திவ்யதேசம் வந்து ஆதிசேஷனால உருவாக்கப்பட்ட திவ்யதேசம். அதனால இதுக்கு ஹிந்திபுரம் அப்படின்னு பேரு. அதுதான் இன்னைக்கு காலப்போக்கில வந்து திருபகீந்திரபுரம் திருபகீந்திரபுரம் சொல்லிட்டு இந்த நமக்கு இந்த பேசினா சொல்லிட்டே வரோம் இல்லையா, அதுல வந்த வார்த்தைகள் அந்த திருநாமம் தான் இந்த திவ்யதேசத்துக்கு. இது அஹீந்திரபுரம். நான் சொன்னேன் இல்லையா, கருட நதி ரொம்ப ஆச்சரியமாக இங்க வந்து பிரம்மாச்சலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல ரொம்ப அற்புதமாக கருட நதி பாயும். அது தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி இந்த நதி பாயறதுனால இதை நம்ம கங்கைக்கு குளிச்ச என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் அந்த கருட குளிச்சா கிடைக்கும். ஏன்னா எல்லாருக்கும் கங்கையில போய் குளிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது இல்லை இல்லையா. நாம இங்க பக்கம் எங்கேயோ இருக்கோம். இப்ப அங்க ஏதாவது திவ்ய நம்ம ஏதாவது இதுக்கு போனோம், ஒரு அயோத்திக்கு போனோம், இல்ல ஒரு சார்தாம் அப்படிலாம் போறோம் இல்லையா. அப்ப நம்ம கங்கையில எல்லாம் ஹரித்வார் இதெல்லாம் வந்து நம்ம எப்பயோ தானே போறோம், ஒரு பத்து நாள் போவோம். அப்போ அன்றாடம் குளிக்கக்கூடிய பாக்கியம் நமக்கெல்லாம் இல்லை இல்லையா. இப்போ இங்க நமக்கு ஊர்லயே இருக்க திருவகீந்திரபுரத்துல இருக்கிற கருட நதியில குளிச்சோம்னா அந்த கங்கையில குளிச்ச புண்ணியம் நமக்கு கிடைக்கும். இந்த இடத்துலதான் கருடாழ்வார் மூலமாக வேதாந்த தேசிகருக்கு அயக்ரீவ மந்திரத்தை பகவானே வந்து அவருக்கு உபதேசித்தார். இந்த இடத்துல வேதாந்த தேசிகர் நாற்பது ஆண்டு காலம் வாழ்ந்து இங்கேயே கிணறு விட்டதான் சொன்ன இல்லையா நானு, அவரோட திருமகளை இன்னைக்கு நீங்க போனீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக மெயின்டைன் பண்றா. போய் நம்ம சேவிச்சுட்டு வரலாம். அற்புதமான திருமாளிகை. இந்த இடத்துல இன்னொரு சின்ன ஆச்சரியம் இருக்கு, என்ன தெரியுமா? இப்ப பொதுவா நம்ம லட்சுமி நரசிம்மர் கோயில் போறோம் இல்லையா, பெருமாள் என்ன பண்ணுவார், லட்சுமி நரசிம்மர் அவரோட தாயார தன்னோட இடது மடியில உட்கார வச்சுதான் தரிசனம் கொடுப்பார். ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா லட்சுமி நரசிம்மர் வந்து லட்சுமிய வலது தொடையில உட்கார வச்சு அவர் வந்து நமக்கு தரிசனம் கொடுப்பார். ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல தேசிகர் வந்து தன்னோட சிலையை தானே செய்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். அவரே செய்தார், அவராலேயே. அதனால அதுவும் ரொம்ப விசேஷமான ஒரு இடம் தான் இந்த வைகுந்தபுரம். சரி, இப்ப வைகுந்தபுரத்தை பத்தி எல்லாம் பேசிட்டீங்க, இப்ப பகலவர் சொன்னீங்க, வேதாந்த தேசிகரை பத்தி வேற பேசுறீங்க, ஒரு அவரை பத்தி தான் பேசுறீங்களா அப்படின்னா கிடையாது. ஏன்னா அவரோட காலகட்டம் பத்து வருஷம் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்பது தானே. இப்ப திருக்கோளூர் பெண் பிள்ளை வந்து ramanujar வாழ்ந்த காலத்துல, ramanujar காலம் ஆயிரத்தி பதினேழுல இருந்து ஆயிரத்தி இருபத்தி ஏழு, நூத்தி இருபத்தி ஏழு இல்லையா? சோ அந்த காலகட்டத்துல இருந்தா அப்போ அவர் வேதாந்த தேசிகர் அவதரிக்கவே இல்லையே. அதனால அவரை பத்தி பேசல. ஆனா இந்த இடத்துல ஒரு ஆச்சரியமான ஒரு பக்தர் இருந்தார். அவரை பத்தி தான் நீ திருக்கோளூர் பெண் பிள்ளை ரொம்ப ஆச்சரியமா எடுத்து சொல்ல போறான். இப்ப இந்த ஊர்ல வில்லிபுத்தூர் பகவர் அப்படின்னு ஒருத்தர் மிகச்சிறந்த பக்தர் இருந்தார். அது என்ன வில்லிபுத்தூர் பகவர்? வில்லிபுத்தூர் யாரோட ஊரு? பெரியாழ்வாரோட ஊராச்சே, பெரியாழ்வார் அவதரித்த ஸ்தலமாச்சே. இப்ப பெரியாரோட அவதார ஸ்தலத்துல ஆண்டாலும் அங்கதான் அவதரிச்சா. அந்த வில்லிபுத்தூரோட பக்தர்கள் தான் இவரோட தாய் தந்தையர். யாரு இன்னைக்கு நாம அனுபவிக்க போற இந்த பகவரோட தாய் தந்தையர். அவளுக்கு பெரியாழ்வாருக்குன்னே அவள் அவ்வளவு பக்தி பெரியாழ்வார் மேல. அவரோட அந்த ஞாபகார்த்தமா அந்த ஆசையில இந்த குழந்தைக்கு வில்லிபுத்தூர் பகவர் அப்படிங்கிற திருநாமத்தை சூட்டி ரொம்ப சீரும் சிறப்புமா வளர்ந்தா. ரொம்ப ஆச்சரியமாக அவரும் படிச்சார். ரொம்ப நல்ல கல்வி அவருக்கு. தமிழ் வேதமாகட்டும், திராவிட வேதமாகட்டும், வைணவ வடமொழி வேதமாகட்டும், எல்லாத்திலும் மிகச்சிறந்த பிராமணராக, அதாவது பிராமண குலத்தில் பிறந்து ஒரு அந்தணனாக எப்படி இருக்கணுமோ, அந்தன தர்மங்களை எப்படி பராமரிக்கணுமோ, எப்படி அதை ஃபாலோ பண்ணணுமோ அப்படி இருந்தவர் தான் இன்னைக்கு நாம் அனுபவிக்க போற இந்த வில்லிபுத்தூர் பகவர். இது வந்து பகவர் அப்படின்னு சொல்லும் போது பகவர்னா வேற ஒண்ணும் இல்ல, பக்தர் தான். ஏன்னா ஆதி பகவன் ஆதிபிரான் அப்படின்னு நம்ம பெருமாளை சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி பகவர் அப்படிங்கிறது அந்த திருமாலை வணங்கக்கூடிய அந்த குரு வம்சாவளியில் வந்தவர். இல்லைன்னா அவரே வந்து திருமால் மேல அதீத பக்தி கொண்டு அந்த வழியில் சரியாக நடந்து தன்னை முன்னிறுத்திக் கொண்டவர் அவர். அங்க இருக்க நிறைய பிராமண சமுதாயத்துல நிறைய பேர் இருந்தா அந்த காலகட்டத்திலேயே இந்த திருவகிந்தபுரத்துல நிறைய பேர் இருந்தா அதுல இவரு இருந்தவர் தான். என்ன பண்ணுவாங்க, பொதுவாவே அந்த காலகட்டத்திலேயே பிராமணர்கள் வகையிலேயே ஒரு இரண்டு விதமான எண்ணங்கள் கொண்டவா. என்ன எண்ணங்கள் அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரு ஒரு சாரார்கள் வந்து இந்த வர்ணாசிரமங்களுக்கு முன்னே முன்னிறுத்தி வாழக்கூடியவா. வர்ணாசிரமங்கள் என்னென்ன? பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்ரன். இதுதான் நான்கு வர்ணாசிரமங்கள் இல்லையா? இப்ப பிராமணன் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு உண்டான தர்மங்கள் என்ன? பிராமணன் அவர் வந்து வேதங்களை நன்று கற்று எல்லோருக்கும் வேதங்கள் வழி நடக்க சொல்லி போதிக்க வேணும், வேதங்களை கற்றுக் கொடுக்கணும். அப்ப அந்த பிராமணனுக்கு பணம் எங்கிருந்து வரும் அப்படின்னா அவர் வேதம் கத்துவிக்கிறார் பத்தியா, அப்ப அந்த சீடர்கள்லாம் சேர்ந்து அவ அன்றாடம் வேதங்களை கற்றுவித்து உஞ்சுருத்தின்னு சொல்லுவா. அவ எல்லா இடத்துலயும் அரிசி அவளுக்கு கொடுக்கணும். அரிசி கொடுத்து அதில் வரக்கூடிய சாப்பிட்டு அவ ஒரு சாதாரண எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவாதான் அந்தணர்கள். அவாதான் பிராமணா, அந்த வர்ணாசிரமம். இப்ப இதுக்கு அடுத்தது வைஷ் சத்திரியன். சத்திரியன்னா தெரியும், ராஜா. இப்ப ராஜா அப்படின்னும் போது தோல் வலிமை இருக்கிறவர், வில் வித்தை வாள் எல்லாத்துலயும் மிகச்சிறந்த வழியில இருக்கணும். அவருக்கும் இந்த வேதங்கள் சொல்லப்பட்ட அந்த நல்ல நடத்தைகளை நல்ல வழிமுறைகளை இந்த பிராமணர்கள் தான் கத்துக் கொடுக்கணும். அந்த காலத்துல அவ கூடயே இருப்பா. அவ அது ஆஸ்தான ஆஸ்தான பிராமணா இல்ல ஆஸ்தான குரு அப்படின்னு இருப்பாலே அவ கத்து கொடுப்பான் ராஜாவுக்கு. அப்ப அந்த ராஜா இருக்கக்கூடிய ஆசிரமம் என்னது? அதான் சத்திரியன். இப்போ வைசியன். வைசியன் யாரு? வியாபாரி. வியாபாரம்னா வியாபார தந்திரங்களை தெரிந்து மக்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய, வியாபாரத்தை வியாபாரம் மூலியமாக மக்கள் உபயோகத்திற்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை கொடுத்து அதனால் வரக்கூடிய வருவாய்களை கொடுத்து வாழ்ந்து கொண்டிருப்பது, அது வந்து வைசியன். கடைசியா இருக்கிறவா சூத்ரா. இப்ப சூத்ரான்னு சொல்லும் போது இவ வந்து இந்த லேபர்னு சொல்லுவா இல்லையா, எல்லா வேலையும் செய்யக்கூடியவா, எல்லா விஷயங்களும் தெரிஞ்சவா, எல்லா வேலையும் செய்யக்கூடியவா, எல்லாருக்கும் உதவி செய்து வாழக்கூடியவா. இப்படித்தான் நான்கு வர்ணங்களை அந்த காலத்துல பிரிச்சிருந்தா. ஆனா இந்த காலத்துல அந்த வர்ணங்கள்லாம் வேற வேற மாதிரி எங்கெங்கேயோ மாறி போய் அதுக்கு வேற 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 அர்த்தங்களை கற்பித்து அதனால ஜாதிகள்லாம் உண்டாகி இது நிறைய வந்துடுத்து. இப்ப இந்த வர்ணாசிரமங்கள், இந்த வர்ணாசிரமங்கள் கூடிய தர்மாசிரமங்கள் ஒண்ணு இருக்கு. தர்மாசிரமங்கள் பிரம்மச்சரியம், கிரகஸ்த தர்மம், வானப்பிரசம், சந்நியாசம். இந்த வானப்பிரசம் சந்நியாசம் சொல்லும் போது இதை விட்டுடலாம். ஏன்னா இது வந்து எல்லாருமே செய்யக்கூடிய விஷயம் இல்ல. வானப்பிரசம்ங்கிறது கடைசியா எல்லாத்தையும் துறந்து சந்நியாசம் போவதற்குண்டான மொத்த வழிமுறைகளும் தெரிஞ்சு சந்நியாசம் போறது. இப்ப அது வரைக்கும் நம்ம யாரும் போறது கிடையாது. ஆனா பிரம்மச்சரியம் கல்யாணத்துக்கு முன்னாடி, கிரகஸ்த தர்மம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அப்படின்னு ஒரு வழிமுறை வச்சிருக்கா. ஏன்னா பிரம்மச்சரியத்துல கிடைக்க பிடிக்க வேண்டிய விஷயங்கள் வேதங்களை கற்கணும், வேதங்களை எல்லாருக்கும் சொல்லி பிராமணர் இருந்தா சொல்லிக் கொடுக்கணும். அந்த மாதிரி அந்த பிரம்மச்சரியத்துக்கு உண்டான விஷயங்கள். அப்ப தர்மாசிரமங்கள் எப்படி வரும்? அடுத்த தர்மாசிரமம் வந்து மனைவியோடு சேர்ந்து தர்மங்களை செய்யக்கூடிய விஷயங்கள் தான் தர்மாசிரமம். இப்போ இந்த வழியில வாழ்ந்தக்கூடிய பிராமணர்கள் அங்க நிறைய பேர் இருந்தா. இதுல இன்னொரு வகை இருந்தா அவ யார் தெரியுமோ? ராமானுஜர் எந்தவித ஜாதிபத பேதமும் இல்லாம எல்லாரும் அந்த பகவானை சென்றடையக்கூடிய வழிமுறைகள் எதுவாக இருந்தாலும் அதன் வழி நடந்து ராமானுஜர் என்ன சொல்றாரோ அதன்படியே நடந்து அதன் வழியே சென்று அதுக்கப்புறம் அதுக்கு ஜாதி மத பேதெல்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாரும் பகவானுக்கு ஒண்ணுதான் அப்படின்னு வாழக்கூடிய பிராமணர்கள் நிறைய பேர் இருந்தா. இந்த இரண்டு விதமான பிராமணர்கள் அந்த காலகட்டத்துல இருந்தா அவளுக்குள்ள சில சில முரண்பாடுகள் எப்பவுமே இருந்துதான் இருந்தது. ஏன்னா எப்பவுமே நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து இப்போ வர்ணாசிரமங்கள்ல பண்ணும்போது ஒரு கர்வம், வர்ணாசிரமங்கள்ல இருந்து இன்னைக்கு நிறைய வந்தது காரணம் என்ன, நாம இதுல இருக்கோன்ற ஒரு கர்வம் தானே. அப்போ இந்த அந்தணர்களா இருக்கக்கூடியவ வந்து நம்ம வேதம் படிச்சிருக்கோம், எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கிறோம், எல்லாரோட நாம தான் டாப், நம்மள மிஞ்ச யாருமே கிடையாது அப்படின்னு நினைச்சாலும் போச்சு. அந்த வேதங்களை வச்சு நிறைய பணம் சம்பாதிக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் போச்சு இல்லையா? ஏன்னா அது ரெண்டுமே இருக்கக்கூடாது. ஆனா அந்த மாதிரி இருக்கப்பட்டவா அவ வேற கர்வத்துல வாழ்ந்துட்டு இருப்பா. ஆனா ராமானுஜர் காலத்துல அவர் ஏற்படுத்தி கொடுத்தது என்ன, வர்ணாசிரமங்களே இருக்கட்டும், பிராமணத்துக்கு உண்டான நித்தியானுஷ்டானங்கள் எல்லாம் செய்யணும், அதெல்லாமே கண்டிப்பாக முறையாக செய்ய வேண்டியது. எப்படி அந்த காலத்துல வகுத்து குத்துறவர்கள் அப்படி செய்யணும். அதே சமயத்துல ஜாதி மதமே பார்க்க கூடாது, அவருக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. எல்லாரும் ஒண்ணு, பகவான் இடத்துல வேணும். அப்ப விபீஷணன் யாரு?
ஒரு அரக்கன். அவன் ஓடி வந்தானே ராமனிடத்துல, ஒரு சத்திரியனை தேடி ஓடி வரும்போது அந்த இடத்துல அவர் ஏத்துண்டார் இல்லையா? அது சரணாகதி பண்ணணும் ஓடி வந்தவொடனே ஏத்துண்டார் இல்லையா? அப்போ ஜாதி மத பேதம்ங்கிறது எங்கேயுமே கிடையாது. இப்போதே நம்ம ஜாதி எல்லாம் பாக்குறோம், அந்த காலகட்டத்துல அதெல்லாம் கிடையாது. அதுலயும் ராமானுஜர் ரொம்ப தெளிவா இருந்தார், இந்த மாதிரி செய்யவே கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப இதுவா இருந்தார். அதனால இரண்டு விதமான மக்கள் அந்த காலகட்டத்துல இருந்தான். அதுல இவர் எடுத்துக்கோங்க, அதாவது இன்னைக்கு நாம அனுபவிக்கிற அந்த பக பகவர் இருக்கார் இல்லையா, இவர் வந்து ராமானுஜர் வழி நடந்து செய்யக்கூடியவர். ராமானுஜர் என்ன சொல்றாரோ அப்படியே இருக்கணும் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணுவார் தான் அவர். அவருக்கு இந்த ஜாதி மதம் வர்ணாசிரமங்கள் இதுல வந்து இது வழியில சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களை ஏற்றுக்கொண்டு நடத்தக்கூடியவர். ஆனா இதனால செய்யக்கூடிய துஷ்விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த துர்விஷயங்களுக்கு அவர் போக மாட்டார். ஏன்னா ராமானுஜர் முழுவதுமாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒருத்தர். அதனால இவர் என்ன பண்ணுவாரா, இப்ப இந்த பிராமணர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த காலத்துல சந்தியாவந்தனம் பண்ணுவார். ஏன்னா மூணு வேளை சந்தியாவந்தனம் பண்ணணுமே, அது வந்து சூரிய நமஸ்காரம் சொல்லுவா. சந்தியாவந்தனம் பண்ணிட்டு பிராமணர்கள் அதுக்கப்புறம் தான் சாலிகிராம ஆராதனை அந்த காலத்துல பண்ணுவா. இன்னைக்கும் அப்படிதான் வழக்கம், எப்பவுமே அப்படிதான் பண்ணி ஆகணும். இப்ப வந்து இது வந்து நித்தியானுஷ்டானத்துல வரும் இது. இப்ப இந்த பிராமணர்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து என்ன பண்ணுவா, காலையில குளக்கரைக்கு போவா. ஏன்னா அந்த காலத்துல கருட நதி அப்படியே பாஞ்சு ஓடின்னு இருக்கே, நான் சொன்னேன் இல்லையா திருவகின்றபுரத்துல. இப்ப இந்த இடத்துல எனக்கு கருட நதி ஓடும். அந்த இடத்துல இந்த படித்துறைகள் இருக்கும் பாத்தீங்களா, அந்த இடத்துல இவர் என்ன பண்ணுவார், ஒரு பக்கம் பிராமணர்கள் எல்லாரும் ஒன்னாதான் வருவா, ஒரு பிராமணர்கள் எல்லாரும் என்ன பண்ணுவா, ஒரு பக்கமா போய் சந்தியாவந்தனம் பண்ணுவா. இவர் மட்டும் தனியா வேற படித்துறைக்கு வந்துருவாராம் சந்தியாவந்தனம் பண்றதுக்கு. அப்போ இதை பண்ணிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து ஒரு பிராமணர் வந்து கேட்டாராம், என்ன சுவாமி இது, நம்ம எல்லாரும் ஒன்னாதான் வந்தோம், ஒரே படித்துறையில நம்ம இருந்து சந்தியாவந்தனம் பண்ணலாமே, நித்தியானுஷ்டானம் இங்க பண்றதுக்கு நீங்க தனியா போய் பண்றீங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் ஒரு பெரிய விளக்கம் கொடுத்தாராம். என்னெல்லாம் விளக்கம் கொடுத்தாரு தெரியுமோ, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். முதல்ல அவர் சொன்னாராம், ஓ பிராமணர்களே அப்படின்னாராம். எடுத்த உடனே பிராமணருக்கு சொல்லும் போது எல்லாரும் ஆச்சரியமா பார்த்தாராம். அப்ப நீர் யார் அப்படின்னு கேட்கும்போது நான் வைணவன் அப்படின்னாராம். வைணவனா, என்ன வித்தியாசம் பிராமணருக்கும் வைணவருக்கும் சொல்லும் போது, பிராமணர்கள் அப்படின்னா நீங்க வந்து வர்ணாசிரமங்களை பின்பற்றி அந்த வர்ணாசிரமங்கள் செய்யக்கூடிய விஷயங்களையும், ஏன்னா ஜாதி மதம் பார்த்து இது இவா மேல படக்கூடாது, அது பண்ணக்கூடாது, இது செய்யக்கூடாதுன்னு சொல்றா இல்லையா, அந்த மாதிரி பார்த்து அந்த மாதிரி வாழக்கூடியவர்கள். ஆனா நான் அப்படி கிடையாது. என் ராமானுஜன் என்ன சொல்றாரோ அவர் அந்த வைணவத்துக்காக என்ன ஜாதி மதமே இல்ல, எந்த வேறுபாடும் கிடையாதுன்னு சொன்னார் இல்லையா, அதன் வழியில செய்ய வாழக்கூடிய பிராமணன் ஆனா வைணவன். இப்ப இவர் வந்து பொதுவா ராமானுஜர் காலத்துல பேரருளாள எம்பெருமானார் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். நான் ஏற்கனவே ராமானுஜரோட இதுல போட்டிருக்கேன், நான் அவரோட எபிசோட்ல ராமானுஜருக்குன்னே தனியா முப்பத்தி நாலு எபிசோட் போட்டிருக்கேன், அதுல போய் கேளுங்க. அவர் வந்து ஞானாசாரம் ரேமசாரம் அப்படின்னு இரண்டு அற்புதமான தமிழ் நூல்கள். அது வந்து ராமானுஜர் வழியில நடக்கக்கூடிய வைணவர்களுக்கு பொருந்தக்கூடிய ரொம்ப ஆச்சரியமான ஒரு நூல். அந்த நூல்ல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதன் வழியில் வாழ்ந்தவர் தான் இன்னைக்கு நாம் அனுபவிக்கிற இந்த பகவர். அதனால இவருக்கு வந்து இந்த வர்ணாசிரமங்கள் மேலேயோ தர்மாசிரமங்கள் மேலேயோ நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறதை காட்டிலும் அதுல இருக்க அதனால் வரக்கூடிய கெட்ட விஷயங்கள், அதனால வரக்கூடிய இந்த பிரிவினைகள் இருக்கு இல்லையா, அதுல எல்லாம் அவருக்கு நம்பிக்கை கிடையாது. அவர் செய்யவும் மாட்டார். அது அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அததான் இந்த இடத்துல எடுத்து சொல்றாரு அவர். எனக்கு அதெல்லாம் கிடையாது, என் ராமானுஜருக்கு அந்த பேரு எம்பெருமானார் அவர் என்ன சொன்னாரோ, திருவரங்கத்தமுதனார் பேர் அவர் பேர், அவர் என்ன பெருமா ராமானுஜருக்கு சொன்னாரோ அதை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன், அப்படித்தான் செய்வேன். பண்டே உயிரினத்தம் பங்கையத்தால் நாயகர்க்கே தொண்டாம் என தெளிந்த தூய்மனத்தார்க்கு உண்டே பலகற்றும் தம்முடம்பை பார்த்த பீமானிக்கும் உலகத்தவரோடு உறவு. அதாவது என் எல்லா உயிரினங்களும் ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராமானுஜரோட அந்த பெருமைகளை எடுத்து சொல்லக்கூடிய அந்த அற்புதமான நூலுல இந்த உலகத்தாரோடு சாதாரணமாக வைத்துக் கொள்ளக்கூடிய உறவு, எல்லாரும் சமம்னு பார்க்கக்கூடிய அந்த கண்ணோட்டம் இருக்கு இல்லையா, அதான் இந்த இடத்துல அவர் சொல்றார். அந்த மாதிரி அவர் எழுதியிருக்கார், அதன் வழியில நான் நடக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் நான் வந்து அந்த படுத்துறையில உங்களோட பண்றது இல்ல, நான் வந்து இங்க பண்றேன். இப்ப ராமானுஜரை நேசிக்கிறவா, ராமானுஜர் வழி நடக்கிறவா என்னிடத்துல வந்து என்னோட வந்து படுத்துறையில் கண்டிப்பாக அவ வந்து சந்தியாவந்தனா பண்ணலாம், நீங்க செய்ய வேண்டிய நித்தானுஷ்டானங்களை செய்யலாம் அப்படின்னு அவர் சொன்னாராம். அப்போ ஒரு சில பேர் தான் வந்தா, ஒரு சில பேரால அதை ஏற்றுக்கொள்ள முடியல, வரல. இப்ப இந்த இடத்துல இததான் திருக்கோளூர் பெண்பிள்ளை ரொம்ப ஆச்சரியமாக ராமானுஜர் எடுத்து சொல்றான். சுவாமி கேளுங்கோ, உங்க வழியில நடந்து நான் இப்படித்தான் இருப்பேன், என் சுவாமி இதைத்தான் சொல்றார், என் ராமானுஜர் வழியில தான் நான் நடப்பேன்னு சொல்லக்கூடிய அந்த ஆச்சாரிய பக்தி இருக்கு பாத்தீங்களா, அது அந்த பெருமாள் இடத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அற்புதமான ஆயுதமாச்சே. அந்த மாதிரியான பக்தி இந்த ஆச்சாரியனான ராமானுஜர் நீங்க எதிரியே இருக்கீங்க, உங்களை நான் பார்த்து இவ்வளவு விஷயங்களை எடுத்து சொல்றேன், ஆனாலும் இந்த ஊரை விட்டு போகணும்னு நினைக்கிறேனே, அந்த திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமாளை விட்டு விலகணும்னு நினைக்கிறேனே சுவாமி, அந்த எண்ணத்தை மாற்றி நீங்க இப்போ என் எதிரில் வந்து என்னிடத்துல இருக்கிற இந்த விஷயங்கள், தெரிஞ்ச விஷயங்களை, ஏன்னா நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லும் போது அது தவறாக இருக்கும் போது அவர் ராமானுஜர் சரியும் படிச்சிருக்கார். இவரே மித்த மித்த படிச்சவதான் எல்லாத்தையும் சொல்லும் போது சில இடத்துல எரர்கள் வரும்போது அவர் எடுத்து அவர் எடுத்து சொல்லியிருக்காரு இல்லையா, அந்த மாதிரி நான் திருத்தி பணி கொண்டீங்களே, நான் இனிமே இந்த ஊரை விட்டு போக மாட்டேன், இந்த வைத்தமாநிதி பெருமாள் இடத்துலதான் என்னோட உயிரே நான் கொடுப்பேன், அவனுக்காக என் கைங்கரியங்களை செய்வேன், என் ராமானுஜருக்காக இந்த ஆச்சாரிய பக்தியோடய நான் இங்கே ரொம்ப சீர சிறப்புமாக இருக்கிறதுக்கு நீங்க என்னை ஆசீர்வதிக்கணும். திருக்குறள் பெண் பிள்ளை ராமானுஜர் சொன்னாலாம், சுவாமி இந்த வர்ணாசிரம அனுஷ்டானம், கைங்கரிய ரூப அனுஷ்டானம் இது எதுவுமே எனக்கு தெரியாது, உங்களை போல ஒரு ஆச்சாரியன் கிடைச்சு அவரோடையே நான் ஒரு அங்கமா இருந்து உங்களோடய நான் பயணித்திருந்தேன்னா இந்த அனுஷ்டானமா தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு அந்த கொடுப்பனையும் கிடையாது. இந்த மாதிரி வைத்தமாநிதி பெருமாள் கிட்ட இந்த மாதிரி கொஞ்சம் நீங்க வந்து சேர்ந்ததுதான் அதே என்னோட பாக்கியம். எம்பெருமானே என்ன பேசுறது எப்படி பேசுறதுன்னு தெரியாம நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு தெரியாம பேசிட்டு அதுல எதனால பிழை இருந்தா பொறுத்துக்கோங்க அப்படின்னு ராமானுஜர் திருவடியில சாஷ்டாங்கமா விழுந்தாலாம் திருக்கோளூர் பெண் பிள்ளை. உடனே ராமானுஜர் சீடர்களை வச்சு இந்த பெண் பிள்ளை எங்க இருக்கா அப்படிங்க, ஏன்னா கோயிலுக்கு போகும்போது தானே பாக்குறவரை அதனால என்ன சொன்னாரு, இந்த பெண் பிள்ளை எங்க இருக்காலோ அவரோட இல்லத்தை தேடி அதற்குண்டான தலிகை அவள் தலிகை பண்ணுவதற்குண்டான திரவியங்கள் பொருள்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஏற்பாடு செய்து அங்க அனுப்புங்க. இன்னைக்கு நம்ம நம்மளோட கோஷ்டிகளுக்கு அமுது வந்து இந்த பிள்ளை திரு இந்த பெண் பிள்ளையின் இல்லத்துலதான் எல்லா அதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுங்கன்னு சிஷியிட்ட சொன்ன உடனே உடனே பெண் பிள்ளை ரொம்ப சந்தோஷப்பட்டாலாம். சுவாமி அடியனோட பாக்கியம் உங்க எல்லாருக்கும் தலிகை பண்ணிதோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு இல்லத்துக்கு ஓடி போய் திரவியங்கள்லாம் ஏற்பாடு செய்து அற்புதமாக அமுது பறித்து ராமானுஜருக்கு ராமானுஜர் ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமான ஏற்றுக்கொண்டார் அந்த பெண் பிள்ளை. இப்போ அவதான் இதை முடிச்சா அப்படின்னா நானும் தான். ஏன்னா இது வரைக்கும் உங்களோட எண்பத்தோரு வார்த்தைகள் மூலியமாக வாரா வாரம், இப்ப கொஞ்ச நாளாதான் என்னால இந்த வார வாரம் போடுறது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஏன்னா எனக்குன்னு சில பர்சனல் கமிட்மெண்ட்ஸ் இருந்ததுனால என்னால போட முடியாம இருந்தது. இப்ப இதோட எண்பத்தோரு வார்த்தைகளை திருப்திகரமாக முடிச்ச சந்தோஷம் எனக்கு. எல்லா இடத்துலயும் இத்தனை காலம் உங்களுடன் சேர்ந்து நானும் பயணித்தேன். இப்போ இதோட உங்களுக்கு முடிஞ்சிட்டா அப்படின்னா Acharya Kribha சேனல்ல இந்த மாதிரி நிறைய சத் விஷயங்கள் இருக்கு. Ramanujar வைபவம் இருக்கு, திருக்கோ திருப்பாவை பத்தி அவளோட நாற்பது முப்பது பாசுரங்களோட அற்புதங்கள், அதற்குண்டான திவ்ய தேசங்கள். ஏன்னா அந்த திவ்ய தேசங்கள்ல கற்பனையே இருக்கும் எல்லா திவ்ய தேசமும். இந்த திவ்ய தேசத்துக்கு தான் பாசுரங்கள் சமர்ப்பிச்சிருப்பா. ஏன்னா அவர் வந்து சமர்ப்பிச்சது எந்த திவ்ய தேசத்துக்கும் கிடையாது இல்லையா. ஆனா இந்த திவ்ய தேசத்துக்கு மங்களாசாசனம் பண்ணியிருப்பள் அப்படிங்கிற அந்த ஒரு கண்ணோட்டத்துல நான் நிறைய எபிசோடுகள் போட்டிருக்கேன். அது இல்லாம எல்லா ஆழ்வார்களை பத்தியும் இந்த இந்த இதுல போட்டிருக்கேன். ஆஹ் இந்த Acharya Kribha சேனல்ல போட்டிருக்கேன். எல்லாரும் மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாரும் இந்த பெல் பட்டன் எல்லாம் கிளிக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எல்லாம் வரும். நான் எது போட்டாலும் இனிமே வரும். இப்போ இதற்கப்புறம் இன்னும் எண்பத்தோரு வார்த்தைகள் முடிஞ்சிருத்து, இந்த திருக்கோளூர் பெண்பிள்ளை எபிசோடே முடிஞ்சிருத்து அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இதுக்கப்புறம் நாம பண்றதும் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா மகாபக்த விஜயம் அப்படிங்கிற அதுல ஒரு நூத்தி இருபத்தி ஆறு பக்தர்கள் இருக்கா, அபரிதமான பக்தர்கள். இந்த வர்ணாசிரமங்கள், தர்மாசிரமங்கள், ஆச்சாரம், அனுஷ்டானம், வைபவம் இதெல்லாம் அதுல எதுவுமே கிடையாது. சாதாரண விரட்டி விரட்டி தட்டுறவாலேந்து வியாபாரம் பண்றவாலேந்து சாதாரணமா ஏழைகள், சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவா, மிகச்சிறந்த பணக்காரா அந்த பெருமாளத்துல சரணாகதி பண்ணவான்னு அந்த பாண்டுரங்கனோட பக்தர்கள். பாண்டுரங்கனோட பெருமைகளை சொல்லியே மாறாது, நமக்கு போராது, நேரமே போறாது, இந்த இந்த யுகம் நமக்கு போராது. அத்தனை ஒரு பெருமை வாழ்ந்ததான் அந்த பாண்டுரங்கன் பண்டரிபுரம். அந்த சந்திரபாகா நதிக்கரையில நமக்கு காட்சி கொடுத்துட்டு இருக்கிற ஆச்சரியமான பெருமாள். அவரிடத்துல பக்தி பண்ணி அவர் அந்த கிருஷ்ணர் எல்லாரிடத்துலயும் அந்த பக்தர்களிடத்துல எப்படிலாம் விளையாடினார், அவரோட பக்தியை எப்படிலாம் அவர் ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிற சொல்லக்கூடிய மகாபக்த விஜயம். இதை பத்தின அந்த அந்த பக்தர்களை பத்தின விஷயங்களை சொல்றதுக்கு தான் அடுத்த எபிசோட்ல நான் ஆரம்பிக்க போறேன். கொஞ்சம் நேரம் கழித்து ஆரம்பிப்பேன். ஏன்னா நான் சொன்ன மாதிரி எனக்கு கொஞ்சம் பர்சனல் கமிட்மெண்ட் இருக்கிறதுனால எனக்கு நேரம் கிடைக்கும் போது கண்டிப்பா அதை நான் ஆரம்பிப்பேன். ஆனா நீங்க அந்த எண்பத்தோரு வார்த்தைகளை கேட்டுட்டு இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்பதான் உங்களுக்கு நான் அதை ஆரம்பிச்சாலும் உங்களுக்கு தானே வந்து சேரும் எல்லாமே. இதெல்லாமே நீங்க எல்லாமே கேட்டுக்கலாம். இதுல என்ன சொல்ல போனா நம்ம பத்ரி கேதார் யாத்ரா, அதுக்கப்புறம் இந்த அகோபில யாத்ரா, அதுக்கப்புறம் வந்து இந்த பஞ்சத்வாரகா யாத்ரா, இந்த யாத்ரால எங்களோட அனுபவங்கள், இந்த யாத்ரா நாங்க பார்த்த விஷயங்கள்லாம் நான் வீடியோவா கவர் பண்ணி போட்டிருப்பேன். அதெல்லாம் எல்லாரும் மறக்காம உள்ள போய் பாருங்க. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். எப்படிலாம் நாங்க அனுபவிச்சோம் அந்த பெருமாள் அங்க போய் அப்படின்னு நான் அதுல போட்டிருப்பேன். நீங்களும் அந்த இடத்தை பார்த்துட்டு வந்த ஒரு திருப்தி உங்களுக்கு இருக்கும். நீங்க போகாம இருந்திருந்தாலும் போயிருந்தாலும், ஓ இந்த இடம் நம்ம பார்த்திருக்கோமே, இவ்வளவு அழகா இருக்கே, ஆமா ஆமா நாம அதெல்லாம் அனுபவிச்சிருக்கோமே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மனசுல தோணும். அப்பேற்பட்ட விஷயங்கள் அதுல இருக்கும். அதையும் போய் பாருங்க. எல்லாரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா குழந்தைங்க எல்லாம் நல்ல நல்ல சத் விஷயங்களை கேட்கும் போது அவளோட நடத்தைகளிலும் அவளுடைய அந்த ஞானமும் வளரும். வேற ஒண்ணும் இல்ல. இப்ப நீ பெரிய ஞானியான்னு கேட்டா இல்ல, நானும் ஞானம் இல்லாதவர் தான், அந்த அளவுக்கு ஞானம் இருக்குன்னு சொல்ல மாட்டேன். இருந்தாலும் இருக்கக்கூடிய கொஞ்சம் ஞானத்துல அந்த பகவானோட கைங்கரியம் செய்யணும், பகவானை பத்தி நான் பேசணும், பகவான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் எல்லாரும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துலதான் இந்த சேனல் ஆரம்பிச்சு நான் எல்லாம் போட்டிருக்கேன். எல்லோரும் கடைசி வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த எபிசோடு எல்லாத்தையும் கேளுங்கோ. இன்னைக்கு இந்த எபிசோடு இதோட நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமக.